வணக்கம். தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சரும் அரியலூர் மாவட்ட திமுக செயலாளரும் குன்னம் தொகுதி எம்எல்ஏவுமான சாசி சிவசங்கர் வாக்கு செலுத்தினார். இனி விரிவான செய்திகள். ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சொந்த ஊரான தேவனூர் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள 101வது வாக்குச்சாவடியில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சரும் அரியலூர் மாவட்ட திமுக செயலாளரும் குன்னம் தொகுதி எம்எல்ஏவுமான சாசி சிவசங்கர் தனது வாக்கை செலுத்தினார். வாக்கு செலுத்திவிட்டு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தவர், பாராளுமன்றத்திற்கான தேர்தலில் இன்று எனது சொந்த ஊரான தேவனூரில் எனது வாக்கினை செலுத்தி ஜனநாயக கடமை ஆற்றியுள்ளேன். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியது போல இந்தியாவின் வெற்றி தமிழகத்தில் இருந்து துவங்குகிறது. தமிழ்நாட்டின் வெற்றி என்பது இந்திய கூட்டணியின் வெற்றி. பாசிச ஜனநாயக விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மோடியின் ஆட்சியை நீக்குகின்ற வகையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான கூட்டணி தமிழகம் மற்றும் புதுவையில் 40 தொகுதிகளையும் வெற்றி பெறும். சிதம்பரம் பாராளுமன்ற தேர்தலில் அண்ணன் திருமாவளவன் லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.
இந்திய நாடாளுமன்றத்திற்கான தேர்தலில் இன்று எனது சொந்த ஊரான தேவனூரில் எனது வாக்கினை செலுத்தி ஜனநாயக கடமை ஆற்றியுள்ளேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொல்லியது போல இந்தியாவினுடைய வெற்றி தமிழகத்திலிருந்து துவங்கும். இந்தியாவினுடைய வெற்றி என்பது இந்திய கூட்டணியின் வெற்றி. பாசிச ஜனநாயக விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற மோடியுடைய ஆட்சியை வீழ்த்துகின்ற வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்தியா கூட்டணி தமிழகம் மற்றும் புதுவையில் 40ற்கு 40 தொகுதியிலும் வெற்றி பெறும். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றியை பெறுவார்.